Siragadikka Aasai சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். கண் பார்வை இழந்து விட்டாரா மனோஜ்? அதிர்ச்சியில் குடும்பம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சீரியல் தான் தற்போது மனோஜ் விபத்தில் சிக்கிய நிலையில்தான் அவரது கண்களில் ஆபரேஷனும் செய்யப்பட்டுள்ளதாம். தன்னிடமிருந்து ரூபாய் முப்பது லட்சத்தை ஏமாற்றியவனை பிடிக்கச் சென்றபோது மனோஜுக்கு இந்த விபத்து ஏற்பட்டதும் இந்த விபத்தில்தான் அவருடைய கண்களில் அடிபட்டதால் ஆபரேஷன் செய்தனராம். மேலும் அவர்களுக்கு மீண்டும் கண் தெரியுமா என்கிற கேள்வியை எழும்பியுள்ளதாம். இதனால் மொத்த குடும்பமே அதிர்ச்சியில் உறைந்து விட்டனராம். இந்த நிலையில்தான் வரும் வாரம் சிறகடிக்க ஆசை சீரியலில் நடக்கப்போவது குறித்து ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளதாம். இதில் ஆபரேஷன் முடிந்தும் அவருடைய கண் அவருடைய கண்கட்டை மருத்துவர் அவிழ்க்க தனது மனைவியை ரோகிணியை தான் முதலில் பார்க்க வேண்டும் என கூறுகிறார் மனோஜ். ஆனால் உள்ளே சென்ற ரோகிணி திடீரென வெளியே வந்து கதறி அழ துவங்கிவிட்டாராம். அப்படி உள்ளே என்ன நடந்தது என்று தெரியவில்லையாம். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்த கதைக்களமானது அவருக்கு கண் தெரியுமா இல்லை வேறு எதுவும் அவர் கண்களில் பிரச்சனை இருக்கிறதா என்றுதான் அடுத்த கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.